எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு வணங்கான் படத்தை நீங்கள் எல்லாரும் ஆஹ், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த விதமாக இருக்கட்டும், உங்களோட விமர்சனங்களாக இருக்கட்டும், ஆஹ், இன்னைக்கு மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு அதை பாராட்டும் போது அது வந்து உங்களோட பங்கு முக்கியமாக இதில் இருக்குது. ஸோ அதுக்கு முதல் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அந்த நேரத்தில். அண்ட் சுரேஷ் சார் சொன்ன மாதிரி என்னோட ஆஹ், திரையுலக பயணத்தில் வணங்கான் ஒரு மைல்கல் படமாக அமைஞ்சதுக்கு ம- முதல் பாலா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னா ஒரு நடிகனாக ஆம், படம் முழுக்க பேசாமல் மக்கள்கிட்ட போய் அவங்க மனசை கவர முடியும் அப்படின்னு என் மேலே எனக்கே நம்பிக்கை வச்சு அஹ், நம்பிக்கையை உண்டாக்குன பாலா சாருக்கு நன்றி. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் அஹ், நடிப்பை பற்றி பாராட்டுறாங்க, படத்தை பற்றி பாராட்டுறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் முழுமையான காரணம் பாலா சார். ஏன்னா எவ்வளோ உழைப்பு அதில் பாலா சார் எனக்குள்ளே எனக்குள்ளே வந்து வாங்கியிருக்காருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் அந்த படத்தில் நாங்கள் அந்த ப்ராசஸே வந்து எனக்கு ஒரு ஆஹ், பெரிய ஒரு அனுபவமாக இருந்தது. ஏன்னா பம், செய்கை மொழியை கற்றுக்கிட்ட விதமாக இருக்கட்டும், அண்ட் உடல் மொழியை மாற்றிக்கிட்ட விதமாக இருக்கட்டும், அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே அவ்வளோ ஆழமாக என்னை கொண்டு போன விதமாக இருக்கட்டும், பாலா சார் ஓட கைடன்ஸ் இல்லாமல் என்னால் அது பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ இந்த எல்லா பாராட்டுகளும் பாலா சாருக்கு தான் போய் சேரும். அண்ட் இது ஒரு எனக்கு நிச்சயமாக என்னோட வாழ்க்கையில் I think இது மாதிரி ஒரு திருப்பி ஒரு படம் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா த கிராஃப்ட்மேன் பாலா சார் னால மட்டுமே இதை வந்து கொடுக்க முடியும். ஸோ மீண்டும் நம்ம இணைஞ்சா வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ண முடியுமான்னு தெரியல. So thank you Bala sir, thank you so much. And மக்களாகிய உங்கள் எல்லாருக்கும், ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஆம், ஒரு நல்ல படத்துக்கு எப்போதுமே வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த படத்துக்கு ஒரு ஹார்ட் ஹிட்டிங்காக பாலா சார் எப்போதுமே சொல்லுவாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ படத்துலேயும் அந்த ஹார்ட் ஹிட்டிங் கண்டென்ட்டுக்கு நீங்கள் எல்லாரும் ஆஹ், கொடுத்த அந்த வரவேற்புக்கு முதல் முதல் நான் என்னுடைய நன்றிகள். அண்ட் படத்தில் நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் அத்துணை டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். Thank you Bala sir once again. And Suresh Kamatchi sir, thank you so much. ஒரு போல்டாக பொங்கல் அன்னைக்கு அதை பொங்கலுக்கு முன்னாடி நம்ம படம் வரணும் அப்படின்னு சொல்லி அதில் ஸ்ட்ராங்காக நின்று இப்போது எல்லாரும் எல்லாரோட பாராட்டுகளையும் ஆஹ், பெற வச்சதுக்கு ஆஹ், Suresh sir, thank you so much Suresh sir, I will never forget. And ரொம்ப ரொம்ப நன்றி பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் அந்த நேரத்தில் தெரிவிச்சிருக்கேன். Thank you, thank you so much. நன்றி.
பாலா சார், உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை, ஒரு வன்மம் இல்லைன்னா ரொம்ப ரத்தம், ரொம்ப இயல்பில் நடக்காததாக இருக்க மாதிரி இருக்க. இந்த கோபம் யார்கிட்டேருந்து வந்தது? ஏன்னா பாலுமகேந்திரா சார் இருந்தீங்க, சார்கிட்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல, அது தவறான பதிலாக கூட இருக்கலாம். அது ரத்தத்தில் இருக்குது.
சார், இந்த படத்தினுடைய ஓப்பனிங் ஆச்சு. ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது அஹ், ஒரு கையில் விநாயகர், ஒரு கையில் பெரியார் இருப்பார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அது அந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கான ஒரு குறியீடு தான். கிளைமேக்ஸில் தங்கை இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கைவிரித்தானேன்னு முடியும். ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அதை வச்சுருந்தது.
பாலாண்ணா, பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாக்களில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காவது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இப்போது அந்த பக்கம் போய். ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று ஒன்று வந்திருக்கு. அதுவும் மலையாள படம் ஒன்று நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல. ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க. நிறைய திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க. சென்னையெல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே, அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம்தான்.
ஓகே. அண்ட் சுரேஷ் காமாட்சி பிரதருக்கு ஒரு கேள்வி. பிரதர், இது வந்து ஒரு ஒரு ஆத்தென்டிக்கான இது விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு நடிகராக வந்து எல்லாரும் சிம்புவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க, ஒரு டைரக்டராக வந்து பாலானாவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, இதுக்கு நெ நிறைய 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 பேருக்கு கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன்.
எப்படி இந்த
இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது. நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க, அவ்வளோதான்.
அதான் நான் முதலே சொல்லிட்டேன்.
அதான் அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி மாதிரி தான்.
ஓகே.
நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட நம்ம சரியாக இருக்கணும், அவ்வளோதான். தவிர இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது, அவ்வளோ ஒரு இது இருக்காது. ஸோ அப்படியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ நீங்கள் எல்லோரையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாத ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அவங்களோட திறமை இருக்காது. ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு இது கிடையாது, நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது.
அருண் விஜய் பிரதர், உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்போ ரீசன்
அது பதில் அவருக்கு அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக சொன்ன ப்ரொடியூசர் அவருக்கு மிக்க மிக்க நன்றி.
நீங்கள் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து நிறையா உங்கள் கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
சொல்லுங்க பிரதர்.
ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கரல் ஹேர் தாடி வச்சு ஒரு அதான் அந்த ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா பாலாண்ணாவோட படத்துக்குள்ளே வரும்பொழுது திருப்பி ஒரு வேற ஒரு வேர்ஷனில் வரணும், இல்லை ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? உங்கள் கெட்டப் எப்படி, ஏன் அந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது?
இல்லை, பாலா சார் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருந்தாங்க, இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான், அது பாலா சாரோட விஷன் தான். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பண்ணோம். எனக்குமே வந்து டோட்டலாக நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே அஹ், மாறுபட்டு பண்ணது தான் இன்றைக்கி இந்த பேர் கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பாலா சாருக்கு தான் நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பேசி பேசியே தான் வசனத்தில் சொல்லி சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணுன்ற ஒரு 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 கால இந்த காலத்தில் பேசாமலையும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி.
சார், பாலா சார், உங்கள் படத்தில் கிட்டத்தட்ட நான் கடவுள் படத்துலையும் சரி, இந்த படத்துலையும் சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல. சும்மா பார்த்துட்டு விலை கண்ணை மூடிக்கிட்டு ஐயோ என்ன அப்படி இருக்காங்க அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது. அவங்களோட உலகத்தை காமிக்கணும். அவங்களுக்குள்ள நம்ம வாழ்கிறாங்க, நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க, நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க. ஸோ அது காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே.
சார், விஷாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க. நீங்கள் இந்த அவனிவனில் அந்த கண் இது பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம், அவ பாலா சார் தொடங்கி வச்சது தான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலை கெடுத்திருக்குன்னு. அதுக்கு என்ன பதில் சொல்லுவார்?
இது நான் என்ன பதில் சொல்கிறது? டாக்டர் சர்டிஃபிகேட் வேணால் வாங்கி கொடுக்கலாம்.
கண்ணை தச்சிட்டீங்கன்னு சொல்கிறாங்க.
அது எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொன்னாங்கப்பா, நான் பார்க்கல, கண்ணை வச்சு பிடிச்சி தச்சிட்டேன் அப்படின்னு. அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும்? இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றதை பேசுகிறாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கிற வேண்டியதில்லை.
சார், அருண் விஜய் ஒரு கொஸ்டின் சார்.
சார், இப்போ நீங்கள் சினிமாவில் ரொம்ப நாளாக இருக்கீங்க, முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர். அதேமாரி சீமானும் சினிமாலாம் இருக்கார், அவரும் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர். இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பாக கருத்து போயிட்டு இருக்கு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன, அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி பேசுனது சரியா?
அவர் என்ன சொன்னாருன்னே இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது கூட அது என்னன்னே சொன்னீங்கன்னு நானும் கேட்கல.
அவரும் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட பே- அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார். என் கூட என்கிட்ட பேசும்போது தம்பிங்கிற உறவு மட்டும்தானே தவிர அரசியல் எனக்கு எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
பாலு சார், நீங்கள் எல்லாருமே பாலு மகேந்திரா சாரோட சிஷ்யர்கள், எல்லாருமே நல்ல நிலைமையில இருக்கீங்க. நீங்கள் Seeman sir, Ram sir, Vetrimaaran, Suga group. உங்கள் குருநாதர் பேரில் சென்னையில் ஒரு நினைவு சின்னம், ஒரு சிலை, ஒரு தெரு, ஒரு விருது எதுவுமே கிடையாது. சிஷ்யர்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது ஏன் குருநாதர் மறந்தீங்க?
மறந்தீங்கன்னு எப்படி சொல்லலாம்? அவர் தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு, எங்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறாரு. ஆனால் அடுத் ஆ அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும்?
அதாவது தெரு பேர் வைக்கலாம், ஒரு சிலை வைக்கலாம்னு சொல்ல வர்றாரு.
ஆ அது அரசாங்க முடிவெடுக்க வேண்டியது. நம்மளே ஒரு தெரு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னா வைக்க விடு விடுவாங்களா? அதனால முறைப்படி தான் செய்யணும்.
சார், அருண் விஜய்கிட்ட ஒரு கேள்வி. அருண் விஜய் சார், ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பாலா சாரோட பண்ணணும் அப்படின்னு, அது அமைஞ்சது.
சார்.
என்ன விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க பாலா சார்ட்டேருந்து? இந்த அனுபவம் எப்படி இருந்தது?
இல்லை, ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதில் அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஒரு கதாபாத்திரத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் பாலா சார்ட்டேருந்து அது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். அதான் எனக்குள்ளே இருக்கிறத இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு என் மேலே எனக்கு என் என் மேலே எனக்கு நம்பிக்கை கொடுத்தது Bala sir. So I think அதுக்கு நான் ரொம்ப நன்றிகள் பாலா சாருக்கு இந்த நேரத்தில். ஸோ எவ்ரி திங் இன்னைக்கு எல்லாரும் அப்லாட் பண்ணுறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அது பாலா சார் எனக்கு எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில் கொண்டு வந்தார். So thank you so much Bala sir.
உங்கள் கேள்விகளுக்கு நன்றி. பொங்கல் படமாக வந்த வணங்கான் படம் மிகப்பெரிய வெற்றியாக்கிய ஊடகத்தையும் கொண்டு போய் சேர்த்த மக்களுக்கும் படக்குழுவினர் சார்பில் நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஒரு group photo.
Thank you எல்லாருக்கும் நன்றி. Thank you.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.